எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல இந்த படம், இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த மணிமாறன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்து இந்த படத்தை ஒரு இந்த மாதிரி படம் எடுக்கிறது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் யோசிப்பாங்க யாராக இருந்தாலும். ஏன்னா அது ஒரு நிறையா பணம் போட்டு எடுக்கிற ஒரு வியாபார தொழில் தானே. அதில் ஒரு நல்ல படைப்புகள் வரணும் அப்படிங்கிறது. அதையும் தாண்டி அந்த தறிவுடன் நாவல் அவர் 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 வாழ்ந்து வாழ்ந்து அதை அவர் அனுபவித்து எழுதின ஒரு விஷயத்துக்குள்ளே அதனுடைய ஒரு கதாபாத்திரமாக, என்ன சொல்லப்போனால் நம்ம அண்ணனை மாதிரி நடி ஒரு கேரக்டர் தான் எனக்கு அதில். ஸோ அந்த இது எனக்கு கிடைச்சதுக்கு உண்மையிலேயே எப்படி என் பையனுக்கு வந்து அசுரனில் ஒரு நல்ல நாவலில் ஒரு கதாபாத்திரம் கிடச்சிச்சோ, அது மாதிரி எனக்கு அதே வெற்றிமாறன் கம்பெனி மூலமாக அவர் எடுத்த படத்தில் என்னுடைய நண்பன், என்னுடைய மா நந்தனம் கலைக்கல்லூரியில் நானும் பல்லாவரம் உதயாவும் ஒன்றா படித்தோம். அன்னையிலேருந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு இன்னற வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் மணிமாறனையும் வெற்றிமாறனையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ரெண்டு பேரையும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரெண்டு பேருக்குள்ளேயும் கத்திக்குவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க, எல்லாமே நடக்கும். ஆனால் அவங்களுடைய அந்த நட்பு வந்து இன்ன வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோ வெளிப்படையாக அவ்வளோ நேர்மையாக இருக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே உள்ள அந்த உறவு. ஸோ இந்த மாதிரியான நட்புகள் அமையிறதுங்கிறதே முதல்ல ரொம்ப கஷ்டம். அது இன்றைக்கி இருக்கக்கூடிய சுயநல உலகத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் அந்த அந்த மாதிரியான ஒரு உறவு, ஒரு ஒருமித்த மனநிலை உள்ள ஒரு ரெண்டு ஆத்மாக்களோடு சேர்ந்து, அதே மாதிரி நானும் உதயாவும் அதே உறவோடு தான் இன்ன வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த நாங்கள் ரெண்டு பேரும் இதில் நடிச்சிருக்கேன். அவன் தயாரிப்பாளனாக இருக்கான். கூட வந்து என் நண்பன், என் மாப்பிள்ளை சமுத்திரக்கனி, உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அவன் நார்மலாக பேசினாலே வேறு மாதிரி இருக்கும். அதில் இந்த மாதிரிலாம் பேசினா எப்படி இருக்கும்? அதனால் அது பார்க்கும் பொழுதே உண்மையிலே இப்போ நான் அந்த கடைசி நேரத்துலேருந்து பார்க்கும் பொழுது அந்த கம்யூனிஸ்ட் சேக்குவா சொன்னார், அவர் சொன்னார்னு எனக்கு இங்கேயே டெம்ட் ஆகுது. ஸோ அதனால் என்னுடைய அருமை மாப்பிள்ளைக்கு வந்து இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணும் பொழுதே வெற்றிமாறன் வந்து ஒரு விஷயம் சொன்னார். மெயின் அந்த ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த இதில் வந்து ரெண்டு பேர் ரெண்டு பேர் நடிக்கணும். ஒன்று சத்யராஜ் நடிக்கணும், இல்லைன்னா சமுத்திரக்கனி நடிக்கணும். அப்படிங்கிற பொழுது சமுத்திரக்கனி கிட்ட கேட்ட உடனே அவர் வந்து, ஏன்னா அவங்க டைரக்டர் அவங்களுக்குள்ள நிறையா உறவு இருக்குது, அது இந்த கதையை கேட்டோன்னே அவர் உடனே ஒத்துக்கிட்டு உடனே நடித்தோம். அதே மாதிரி நடிக்கும் பொழுதும் நிறையா எனக்கு வந்து, ஏன்னா அவர் இயக்குனர் வேறு. இப்போ எனக்கு இயக்குனர் அதை பற்றின நாலேஜ் எனக்கு கிடையாது. ஆனால் கனி வந்து இயக்குனர் கம் ஆர்டிஸ்ட். அப்படி வரும்பொழுது ஒரு இயக்குனராகவும் எனக்கிட்ட வந்து அந்த டைலாக்கு ஏற்ற இறக்கங்கள் இந்த இடத்துல இப்படி சொல்லு. இப்போ நாலஞ்சு பேர் சொன்னாங்க என்கிட்ட, நல்லா பண்ணியிருக்கிறீங்க, எல்லாம் மூத்த பத்திரிக்கையாளர்கள் சொன்னாங்க. அவங்களெல்லாம் பார்த்தேன் நான் ரொம்ப நாளாச்சு. பட் இருந்தாலும் அவங்க சொன்னாங்க. ஸோ அப்போ சொல்லும் பொழுது எனக்கு இதெல்லாம் இவங்களுடைய சப்போர்ட் எல்லாமே இதில் எனக்கு கிடச்சிது. இயக்குனர், அதே மாதிரி கூட நடித்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல படத்தை, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல், இன்றைக்கி என்ன வாழ்க்கை, இன்றைக்கி இந்த உலகத்தில் இன்றைக்கி குறிப்பாக நம்ம தமிழகம் என்னென்னலாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோ அது எல்லாமே இதில் இருக்குது. ஸோ ஆக நான் உங்ககிட்ட வந்து வழக்கம் போல் எல்லாரும் மேலேயும் நல்லா இல்லாதது அப்படி இப்படி எழுது அதெல்லாம் கிடையாது. உங்கள் மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அதை வெளிப்படையாக எழுதுங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. இந்த மாதிரியான படங்களை எடுப்பதற்கு ஒரு துணிச்சல் வேணும். முதல்ல இதுக்கு பணம் போடுறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், அதை டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், அடுத்து அதில் நடிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு வேணும். ஸோ அந்த விதத்தில் என்னை பொறுத்தவரை நீண்ட இடைவெளிக்கு பிறகாக ஒரு நல்ல படத்தில், ஒரு sangathalaivan என்ற ஒரு நல்ல படத்தில் சமூக மக்களுக்கு சொல்ல வேண்டிய, குறிப்பாக ஏழை எளிய மக்கள், தொழிலாளர் வர்க்கத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பதிவான இந்த sangathalaivan படத்தில் நான் நடித்த நூற்றி முப்பத்தி எட்டாவது படம். இந்த படத்தில் நடித்ததை என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். அதாவது அண்ணன் அண்ணன் வணக்கம். ரொம்ப நாளாச்சு நான் அண்ணனை பார்த்து. மற்ற நடிகர்கள்லாம் ஏதாவது பண்ணாக்கா இது அடுத்த படம் கெட்டப்பான்னு கேட்குறீங்க, என்ன மட்டும் மட்டும் பார்த்தா மட்டும் என் கோயிலுக்கா வேண்டுதலானே கேட்குறீங்க. இப்போது நான் நான் அண்ணன் தப்பாக எடுத்துக்கூடாது. நான் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன்ட்ட நான் கேட்பேன். அதாவது இதே வேறு நடிகர்கள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா என்ன சார் நெக்ஸ்ட்டு படம் கெட்டப்பா அப்படி இதை மீசை வேறு மாதிரி வச்சா, இல்லை இங்கே கிருதா இங்கே வச்சா, இல்லை இந்த கிருதாவும் இதுவும் இப்படி வச்சா எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் இல்லைண்ணே, எல்லாருமே என்னை பார்க்குறவங்கெல்லாம் இது என்ன கோயிலுக்கா வேண்டுதலா அப்படி தான் கேட்குறாங்க. ஆனால் அண்ணன் கேட்டதுனால உண்மையை சொல்லிடுறேன், நான் இது ஒரு படம் நடிக்கணுங்கிறதுக்காக வளர்த்தேன் கொரோனா டயத்தில். அது இப்போ இருக்கிற சூழல் உங்களுக்கு தெரியுமில்ல, சினிமாவில் நல்ல படங்கள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஏற்கனவே தம்பி படம்லாம் எடுத்து என்ன பாடுபட்டேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் அந்த தப்பை நான் லைஃப்பில் இனிமேல் பண்ணவே மாட்டேன். அதை நான் உங்கள்கிட்ட உறுதி சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கும் வயசாகிட்டு இருக்கு, பசங்கள்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ரிஸ்க் எடுக்கிற சூழல் இன்றைக்கு தமிழ் சினிமாவில் கிடையாது. இந்த மாதிரி சின்ன படங்கள், ரிஸ்கான படங்கள் சொந்தமாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு துளி கூட வாய்ப்புகள் தமிழ் சினிமாவில் கிடையாது. அதனால் அந்த தவறை நான் செய்ய மாட்டேன். இதை வளர்த்ததுக்கப்புறம் எடுக்கலான்னு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி முடிவு பண்ணேன். அப்போ எதேச்சியாக இயக்குனர் வெற்றிமாறனுக்கு கால் பண்ணேன். நிறையா தாடியெல்லாம் வளர்த்துருக்கேன், இந்த மாதிரிலாம் இருந்தால் உங்களுக்கு பிடிக்குமே, ஏதாவது அடுத்த படத்தில் ஏதாவது இருக்குமான்னு கேட்டேன். யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் ஒரு மாதமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அவர் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன்.